மதுரை மாநாட்டில் ஈழத்தமிழர் விவகாரத்தை தவிர்த்த விஜய். வரதட்சணை கொடுமை, 3 வயது குழந்தையை தீ வைத்து கொன்று ஆசிரியர் தற்கொலை. நூற்றாண்டு நிறைவு. RSS அமைப்பின் 3ஆம் நாள் தேசிய கருத்தரங்கம் இன்று ஆரம்பம். பிரான்சில் தீயை அணைக்க சென்ற ஹெலிகாப்டர் குளத்தில் விழுந்து விபத்து. நான் நினைத்தால் சீனா அழிந்து போகும், பகிரங்க மிரட்டல் விடுத்த ட்ரம்ப். குஜராத் மாருதி சுசுகி ஆலையின் மின்சார கார் உற்பத்தியை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். பிரான்சில் தீயை அணைப்பதற்காக குளத்தில் நீரெடுக்க சென்ற ராணுவ ஹெலிகாப்டர் குளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. ரோஸ்போர்டன் பகுதியில் உள்ள குளத்தில் ஹெலிகாப்டரில் இருந்து குடத்தை இறக்கி தண்ணீர் எடுக்க முயன்றுள்ளனர். அப்போது ஹெலிகாப்டரின் வால் பகுதியில் இருந்த விசிறி தண்ணீரில் பட்டு உடைந்ததில் ஹெலிகாப்டர் நிலை தடுமாறி குளத்தில் விழுந்துள்ளது. அந்த ஹெலிகாப்டரில் இருந்து 2 பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஒருவர் படம் பிடித்து சமூக ஊடகத்தில் பகிர்ந்துள்ளார்.
Oh la vache, il est retombé trop. Oh la vache! Oh la vache! Oh la vache!
Rajasthan மாநிலம் ஜோத்பூரை சேர்ந்தவர் சஞ்சு பிஸ்னோய். இவருக்கு திலீப் என்பவருடன் திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகின்றது. இவர்களுக்கு குழந்தை ஒன்று இருந்தது. சஞ்சு பிஸ்னோய் அரசு பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்த்து வந்தார். சஞ்சு பிஸ்னோயிடம் அவரது கணவர் திலீப் மற்றும் மாமியார் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இதனால் குறித்த பெண் கடுமையான மன உளைச்சலுக்குள்ளானார். சம்பவத்தன்று காலை அவரது கணவன் சஞ்சுவை பைக்கில் பள்ளிக்கு அழைத்து சென்று விட்டு மதியம் வீட்டிற்கு அழைத்து வந்தார். அப்போது கணவன் மனைவி இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த குறித்த பெண் வீட்டுக்கு வந்தவுடனேயே பெட்ரோலை தனது குழந்தை மீது ஊற்றி தீ வைத்தார். மேலும் தன் மீதும் தீ வைத்துக் கொண்டார். 2 பேரின் அலறல் சத்தம் கேட்டு கணவர் மற்றும் மாமியார் அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்து அவர்களை மீட்டு வைத்தியசாலையில் சேர்த்தனர். குழந்தையும் குறித்த பெண்ணும் வழியிலேயே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து குறித்த பெண்ணின் பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் கணவன் மீதும் மாமியார் மீதும் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதாக புகார் செய்தனர். குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வருடம் அக்டோபர் மாதத்துடன் RSS அமைப்பு தொடங்கி 100 ஆண்டுகள் நிறைவு செய்ய உள்ளது. இந்த நூற்றாண்டு கொண்டாட்டத்திற்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை RSS ஏற்பாடு செய்து வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தலைவர்கள் டெல்லியில் இன்று ஆகஸ்ட் 26 முதல் ஆகஸ்ட் 28 வரை 3 நாள் சிறப்பு கருத்தரங்கு நடக்க உள்ளது. 3 நாட்களும் மாலையில் கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கில் நாடு முழுவதும் இருந்து 1500 நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ளனர். விளையாட்டு, கலை, ஊடகம், நீதித்துறை, அரசியல் என பல்வேறு பின்னணியைச் சேர்ந்த பிரபலங்களும் இந்த கருத்தரங்குக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பல நாடுகளைச் சேர்ந்த தூதர்களும் கருத்தரங்கிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். RSS மீதான எதிர்மறை விமர்சனங்கள், மக்களை எப்படி தங்கள் அமைப்பை நோக்கி ஈர்ப்பது உள்ளிட்ட பல பெரும்பான்மைகள் இந்த கருத்தரங்கில் விவாதிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்தியில் ஆளும் பாஜகவுடன் நெருங்கிய தொடர்புடைய RSS அமைப்பின் இந்த கருத்தரங்கு தற்போதைய அரசியல் சூழலில் மிகவும் முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. 5477 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்க 2 நாள் பயணமாக பிரதமர் மோடி நேற்று குஜராத் மாநிலத்துக்கு சென்றிருந்தார். நேற்று மாலை அகமதாபாத்தின் நரோடாவிலிருந்து நிகோல் வரை 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர் பிரம்மாண்ட ரோடு ஷோ நடத்தினார். இந்நிலையில் இன்று அகமதாபாத் அருகே உள்ள ஹன்சபூரில் உள்ள மாருதி சுசுகி ஆலையில் விட்டாரா எனப்படும் பேட்டரி மின்சார கார் உற்பத்தியை யூனிட்டை கொடியசைத்து இந்தியாவிடம் தயாரிக்கப்பட்ட மாருதி விராட்டா ஜப்பான் உட்பட 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா, சீனா, ஐரோப்பிய யூனியன் நாடுகள் உட்பட பல்வேறு உலக நாடுகள் மீது வரிகளை உயர்த்தி வருகின்றார். குறிப்பாக அமெரிக்காவின் பிரதான போட்டியாளராக கருதப்படும் சீனா இந்த வரி உயர்வுகளுக்கு கடுமையான எதிர்வினையை ஆற்றி வருகின்றது. இந்த நிலையில் சீனாவுக்கு சீட்டாட்டத்தின் பாணியில் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், அவர்களிடம் சில கார்டுகள் உள்ளன, ஆனால் எங்களிடம் மிகச்சிறந்த கார்டுகள் உள்ளன. நான் அவற்றை கொண்டு விளையாட விரும்பவில்லை. நான் அந்த கார்டுகளை வைத்து விளையாடினால் சீனா அழிந்து போகும். இதனால் தான் நான் இப்போது அதை செய்யவில்லை என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு அரிய மண் தாதுக்களின் விநியோகத்தை நிறுத்துவது போன்ற நடவடிக்கைகளை சீனா எடுத்தால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டால் சீனா மீது 200% வரை வரிகளை விதிக்க தயங்க மாட்டேன் என்று அவர் கூறியுள்ளார். அதே நேரம் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அதற்கு பிறகு விரைவில் தான் சீனா செல்ல உள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையே சிறந்த உறவுகள் இருக்கும் என்றும் ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் கடந்த 22ஆம் தேதி நடைபெற்றது. குறித்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் உட்பட கட்சியின் உறுப்பினர் மற்றும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். விஜயின் அரசியல் வருகை என்பது ஆரம்பத்திலிருந்து பாரிய சர்ச்சைகளுக்குள் சிக்கி வருகின்ற நிலையில் முதல் மாநாட்டை அடுத்து அது மிகவும் அதிகரித்திருந்தது. இந்த நிலையில் முதல் மாநாட்டை தாண்டி இரண்டாவது மாநாட்டில் விஜய் ஆற்றும் உரை குறித்து பாரிய எதிர்பார்ப்பு உலக தமிழர்களிடையேயும் மற்றும் தமிழக அரசியல் பரப்பிலும் வலுவாக காணப்பட்டது. இதில் எதிர்பார்க்கப்பட்ட பல விடயங்களில் முக்கியமாக கருதக்கூடிய ஒரு விடயம்தான் ஈழத் தமிழர்கள் குறித்த விஜயின் கண்ணோட்டம். காரணம், தமிழக வெற்றி கழகத்தினால் முன்வைக்கப்பட்ட 26 முக்கிய தீர்மானங்களில் ஈழத்தமிழர்கள் மற்றும் தமிழக கடற்றொழிலாளர்கள் உரிமைகளை பாதுகாக்கும் தீர்மானம் எனும் ஒரு தீர்மானமும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழக கடற்றொழிலாளர்கள் குறித்து கருத்து தெரிவித்த விஜய் ஈழத்தமிழர்கள் குறித்தும் தமது நிலைப்பாட்டை முன்வைப்பார் என புலம்பெயர் தமிழர்கள் உட்பட இலங்கை தமிழர்களும் எதிர்பார்த்திருந்தனர். இது மட்டுமின்றி விஜயின் தந்தை ஈழத்தமிழர்கள் மீதான அதீத கரிசனை கொண்டவர் என்பதுடன் விஜயின் மனைவியும் ஒரு ஈழத்தமிழர் என்பதனால் ஏதாவது ஒரு வகையில் ஈழத்தமிழர்கள் குறித்து ஒரு நிலைப்பாட்டை அவர் முன்வைப்பார் என்று பாரிய எதிர்பார்ப்பு வேரூன்றி காணப்பட்டது. இந்த நிலையில் அவ்வாறான உரைகள் ஏதும் நிகழ்த்தப்படவில்லை என்பது ஈழத்தமிழர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை அளித்துள்ளது. காரணம், தற்போது தமிழர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளான செம்மணி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான தொடர் போராட்டங்கள் மற்றும் தமிழர்களின் உரிமை கோரல்கள் என்பன குறித்தும் இவ்வாறு அயல் நாடுகளிலும் என் சர்வதேச தரப்பிலும் பேசப்படுவதால் தமிழர்களுக்கான பாரிய பாதுகாப்பு வலைப்பின்னல் ஒன்று உருவாகுவதற்கு அது வழிவகுக்கும். இதன் அடிப்படையில் தமிழக தரப்பை தாண்டி இலங்கையிலும் விஜய்க்கான இளம் தலைமுறையினரும் ஆதரவு என்பது பலமாக காணப்படுகின்ற நிலையில் ஈழத்தமிழர்கள் குறித்த விஜயின் நிலைப்பாடு மிகவும் பாரிய எதிர்பார்ப்பாக காணப்பட்டது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஈழத்தமிழர்கள் குறித்த கருத்தை புறக்கணித்தமைக்கான காரணம் அவர் ஈழத்தமிழர்கள் குறித்து கருத்து தெரிவிக்க வேண்டியதன் தேவை ஈழத்தமிழ் விவகாரத்தில் தமிழக கட்சிகளின் நிலைப்பாடு மற்றும் பலதரப்பட்ட அரசியல் கருத்துக்களை உள்ளடக்கி வருகின்றது. கனடாவின் உணவுப் பொருட்களின் விலைகள் உடனடியாக குறையும் சாத்தியம் கிடையாது என பொருளியல் நிபுணர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அமெரிக்க பொருட்களுக்கு கனடா விதித்திருந்த 25% எதிர்வரிகள் நீக்கப்பட உள்ளன. எனினும் உணவுப் பொருட்களின் விலைகள் உடனடியாக குறையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விலைகள் உடனே குறையாது, ஆனால் விரைவில் குறையும் எனவும் சில வாரங்களில் விலைகள் குறையும் எனவும் குவல் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மைக் வான் மாசோ தெரிவித்துள்ளார். காய்கறிகள், பழங்கள், காபி, தேநீர், மாவு, சர்க்கரை, பாஸ்தா, ஆரஞ்சு பழச்சாறு போன்றவற்றை விலை குறைக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நீண்ட ஆயுட்காலம் கொண்ட உணவுப் பொருட்களின் விலை குறைவது கால தாமதமாகலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து வரும் பழங்கள் மற்றும் காய்கறிகளின் விலை முதலில் குறையக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் chocolate, peanut butter, ketchup, masala, பல் துவைக்கும் மருந்து, பாட்டில் தண்ணீர், காகித துடைப்பான் போன்றவை விலை குறைய அதிக நாட்கள் எடுக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் காணாமல் போன சிறுவன் ஒருவனை போலீசார் கடந்த 3 மாதங்களாக தேடி வருகின்றனர். கனடாவின் எட்மண்டனில் 3 மாதங்களாக 14 வயதுடைய சிறுவன் ஒருவன் சாமுவேல் பேட்டை காணவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சிறுவனை எக்வா ஐ எனப்படும் சிறப்பு சோனார் கருவியை பயன்படுத்தி ஆற்றில் தேடுதல் பணிகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கருவி ஒரே நேரத்தில் 5 கால்பந்து மைதானங்களுக்கு இணையான பரப்பளவை ஸ்கான் செய்யும் திறன் கொண்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி தமக்கு மிகப்பெரிய அர்த்தமுடையது எனவும் தன் மகனை கண்டுபிடிப்பதற்கான ஒரு படி அருகில் சென்றது போல் உணர்வதாகவும் சாமுவேலின் தாய் அலானா தெரிவித்துள்ளார். சாமுவேல் பேட் கடந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2025 முதல் காணாமல் போயுள்ளார். சிறுவன் காணாமல் போன விவகாரம் சந்தேகத்திற்குரியது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறுவன் பற்றிய விவரங்கள் கிடைத்தால் வழங்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.